உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் பலவிதமான வியப்பை தரக்கூடிய செய்திகளை வெளியுலகத்திற்கு சொல்லியிருக்கிறது. ஒன்று, பத்தாண்டுகளாக அறுதி பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி ஆண்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தலில் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களை இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்களை எடுத்தால்தான் தனிப்பெரும்பான்மை கிடைக்கும் என்கிற நிலையில் தனித்து பாரதிய ஜனதா கட்சி இருநூற்றி நாற்பது இடங்களில் தான் வெற்றி பெற முடிந்திருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தி ஒன்று என்று நினைக்கிறேன் வெற்றி பெற முடிந்திருக்கிறது. எனவே அவர்கள் தனித்த பெரும்பான்மை பெறவில்லை என்பது மிக முக்கியமான இந்த தேர்தலுடைய ஒரு வியப்பூட்டக்கூடிய தகவல். அடுத்ததாக கேரளாவில் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக களமிறங்கிய சுரேஷ் கோபி வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முதல் கணக்கை வந்து தொடங்கியிருப்பதாக கூறுகிறார்கள். எனினும் அடுத்தடுத்த தேர்தல்களில் வேறு வேட்பாளர்களை நிறுத்தினால் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுமா என்பதை நாம் அடுத்தடுத்த தேர்தல் தான் பார்க்கணும். ஏனென்றால் இது சுரேஷ் கோபி என்கிற தனிப்பட்ட திரை முகத்திற்கு கிடைத்த வாக்குகளாக கூட இருக்கலாம். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சௌமியா அவர்களுக்கு வந்து தருமபுரியில் கிடைக்கப்பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள். அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகள்னா அது அவர் தனிப்பட்ட முறையில் அவர் கிடைக்கப்பெற்ற வாக்குகளாக தான் பார்க்கணும் நம்ம. அந்த அடிப்படையில் வந்து பிரபலங்கள் என்பது இப்ப அண்ணாமலை கிடைத்த வாக்குகளும் கணிசமான அளவு அவருடைய பிரபலத்துக்கு கிடைத்த வாக்குகள் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வாக்குகள் வந்து அவருக்கு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிறது அடுத்தடுத்த தேர்தலில் பார்த்தா தான் நம்ம உறுதிப்படுத்த முடியுமே தவிர ஒற்றை தேர்தலை வைத்துக்கொண்டு நம்ம முடிவு செய்ய முடியாது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக ஒரு பிரம்ம பிரயத்தனம் அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க, அதுபோல வந்து இவர்கள் வந்து பெருமுயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். அதிலும் குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மட்டும் எட்டு முறை பயணம் செஞ்சிருக்காரு இந்த தேர்தலில். இதுவரையிலும் இந்திய தேர்தல் வரலாற்றினுடைய வரலாற்றிலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் தமிழ்நாட்டுக்குள்ள தேர்தல் பரப்புரைக்காக எட்டு முறை வந்து சென்றிருப்பாரா என்பது எனக்கு தெரிந்து நினைவில்லை. ஒருவேளை இருந்தால் நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் இது புத்தம் புதிய ஒரு வழக்கமாக எட்டு முறை நரேந்திர மோடி தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்து பார்த்து பரப்புரை செஞ்சுட்டு போனார். ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்பதும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதெல்லாம் இல்லாம பதினோரு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய வேட்பாளர்கள் அந்த கட்டுத்தொகையை இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கான தற்பொழுது கிடைத்த வாக்குகள் என்பது ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று பார்ப்பது வந்து அரசியல் அறியாமை. பொதுவாகவே நீங்க வந்து கடந்த காலங்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வெல்லும் என்று எந்தெந்த இட தொகுதியை பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, தென் சென்னை, ஹோசூர் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற ஆகிய இரண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெற்ற வேட்பாளர்களாக இருந்தது. அதற்கும் கூட்டணியில தான், தனியாக இல்லை. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வாக்குகள் வாங்கியிருக்கு. சென்னையில் மூன்று தொகுதிகள், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை ஆகிய தொகுதிகளில் இரண்டாம் இடத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி வாக்குகளை வாங்கியிருக்கு.
இன்னும் பல இடங்கள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா என்னன்னு நல்லா உன்னிப்பா கவனிச்சோம்னா அதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள். ஆறு விழுக்காடு பாமக வாக்குகள். ஜி கே வாசனுடைய த தமிழ் மாநில காங்கிரசுக்கு என்று ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது. அதெல்லாம் அதுக்கு பிறகு சரத்குமார் என்பதற்கு அவருக்கான முகத்திற்காக விழக்கூடிய, கூட்டணி பலத்திற்காக விழக்கூடிய வாக்குகள், ஏ சி சண்முகம், அதே போல் ஐஜேகேனுடைய வேந்தர், புதிய தமிழகம் என்று நினைக்கிறேன், அவர்களும் இருக்கிறதா நினைக்கிறேன் நான். இப்படி ஜான் பாண்டியன் அவர் இருந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட அவரவர்களுக்கான வாக்குகள் தான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு விழுந்திருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று சொந்த தனித்த வாக்குகள் என்பது இல்லை. அப்படி இருந்ததுன்னா எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு பரப்புரைக்கு வந்த பிரதமருக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு குறைந்தது ஐந்து தொகுதியாவது கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆக அது வந்து இங்கே வரவேற்பு பெறவில்லை அப்படிங்கிறத காட்டுது. இத்தனைக்கும் அதிமுகவினுடைய கூட்டணி வாக்குகளை எடுத்தும் கூட வந்து பாரதிய ஜனதா கட்சியால வெற்றி பெற முடியல அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்த நிறைய பேர் என்ன பார்க்கறாங்கன்னா அதிமுக தோற்று விட்டது, அது படுதோல்வி அடைந்து விட்டது, அது பின்னடைவை சந்தித்து விட்டது என்பது போல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பொது பார்வையில் இதுவும் ஒரு அரசியல் அறியாமை தான். வே தேர்தலில் வெற்றி பெறவில்லை அதிமுக, அவ்வளவுதானே தவிர, ஆனால் அவர்கள் தனித்த முறையில் அதிமுகனுடைய வாக்கு விழுக்காடு கிட்டத்தட்ட இரண்டிலிருந்து இரண்டரை விழுக்காடு அதிகரித்திருக்கிறது கடந்த தேர்தலில் ஒப்பிடும் பொழுது. திமுகவுடைய தனித்த வாக்குகள் கடந்த தேர்தலோட இந்த தேர்தல் கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து விழுக்காடு குறைந்திருக்கிறது. ஆக தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றுள்ள வாக்குகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் தானே தவிர அதிமுகவின் வாக்குகள் அல்ல. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சில இது நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிறனால தொடக்கத்திலிருந்து அவர்கள் பெரிய வந்து ஒரு ஈடுபாடெல்லாம், ஈடுபாடுன்னா என்ன, வெளியில பரப்புரையெல்லாம் பண்ணாங்களே தவிர களப்பணி என்பதை வந்து பெரிய ஈடுபாடெல்லாம் அவங்க காட்டல. ஏனென்றால் அவருடைய இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் என்பது தெளிவாக இருந்தாங்க. அதை இந்த தேர்தலில் வந்து அந்த அலட்சியமாக இல்லாமல் இருந்திருக்கலாம் அதிமுக அப்படிங்கிறது வந்து நம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் அந்த அரசியலை பற்றி நாம் தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கிற என்கிற அடிப்படையில் நம்ம சொல்றோம். அந்த அலட்சியம் கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். கோயம்புத்தூர் வந்து வேலுமணி போன்றவர்கள், வேலுமணி எல்லாம் வந்து இறங்கி களத்தில் பணியாற்றியிருந்தாருன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணாமலை இந்த அளவு கூட வாக்குகள் வாங்கியிருக்க மாட்டார். ஸோ அதில் எங்கேயோ வந்து சுணக்கம் ஏற்படுகிறது. அதை அந்த கட்சியினுடைய உள் விவகாரம், அதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். வெளியிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய தனித்த வாக்குகள் பிரியவில்லை, கூட்டணி கட்சிகள் வாக்குகள் தான் பிரிந்திருக்கின்றன. பாரதிய ஜனதா கிடைத்த வாக்குகள் என்பது பாரதிய ஜனதா கிடைத்த தனித்த வாக்குகள் அல்ல, கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளைத்தான் பெற்றிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றிருந்தால் அதனுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகை கூட இங்கே ரோட் ஷோவெல்லாம் நடத்தினாங்க, ஒன்றும் வந்து எடுபடலை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்த நாம் தமிழர் கட்சி ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த தேர்தல் அடைந்திருக்கிறது. எட்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடுகளை பெற்றிருக்கிறது. அது இந்த சின்னம் குழப்பமெல்லாம் இல்லாமல் இருந்து இன்னும் வந்து களப்பணியை ஆற்றி இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இன்னும் பத்திலிருந்து பதினாறு பதினாறு விழுக்காடு என்பதெல்லாம் நாமே சொன்னது டிஎன்டிவி தமிழ் ஊடகத்திலையும் குறிப்பாக அடியேன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, பத்திலிருந்து பதினாறு விழுக்காடுகளை தொடுவார்கள் சொன்னோம். அது வந்து தற்பொழுது எட்டு புள்ளி இரண்டோடு நின்றிருக்கிறது. பார்க்கலாம், அடுத்த தேர்தலில் வரட்டுமே. முன்னேறி இருக்காங்க. ஏன்னா ஒரு மூன்று விழுக்காடுலேருந்து எட்டு விழுக்காடு என்கிறது என்கிறது வந்து ஒரு அது வந்து ஒரு பெரிய பாய்ச்சல், அது விளையாட்டானதல்ல. அதுவும் வந்து பணம் கொடுக்காம தேர்தலுக்கு தேர்தலுக்கு விளம்பரத்திற்கு காசு கொடுப்பதற்கு பணம் இல்லை, தேர்தல் அறிக்கை அறிக்கை அடிப்பதற்கு பணம் கிடையாது, கூட்டங்கள் போடுவதை தவிர வேறு எந்த பெரிய இதுவும் பண்ணல. பரப்புரை செய்வதை, அதாவது குறிப்பாக சீமான் அவர்கள் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை செய்து தொண்டை வரல வரல அவர் வந்து பேசி பேசி இந்த இத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார். நம்முடைய வேட்பாளர்கள், அதில் குறிப்பாக பெண் வேட்பாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகச்ச மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட பனிரெண்டு வேட்பாளர்கள் ஒரு லட்சத்தை தாண்டி வாக்குகள் பெற்றிருக்காங்க. குறிப்பாக காஞ்சிபுரத்தில் வந்து சந்தோஷ்குமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று எட்டு புள்ளி ஏழு ஐந்து விழுக்காடு பெற்றிருக்காரு. கிருஷ்ணகிரி தொகுதியில் வித்யாராணி, அதாவது வீரப்பன் அவர்களுடைய மகள், ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி மூன்று வாக்குகள் பெற்று ஒன்பது புள்ளி பதினெட்டு விழுக்காடு அந்த தொகுதியில் பெற்றிருக்காங்க. மயிலாடுதுறையில காளியம்மாள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து விழுக்காடு ஏழு மூன்று விழுக்காடு அந்த தொகுதியில பெற்றிருக்காங்க. நாகப்பட்டினத்துல கார்த்திகா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தோராயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு வாக்குகள் பதிமூன்று புள்ளி நான்கு ஒன்பது விழுக்காடு பெற்றிருக்காங்க. பெரம்பலூர்ல தேன்மொழி ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பத்து புள்ளி இரண்டு விழுக்காடு சுழியம் இரண்டு விழுக்காடு. அடுத்தது சிவகங்கையில எழிலரசி ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க, பதினைந்து புள்ளி ஐந்து ஒன்று விழுக்காடு. ஸ்ரீபெரும்புதூர்ல ரவிச்சந்திரன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள் ஒன்பது புள்ளி ஏழு மூணு விழுக்காடு. தென்காசியில இசைமதிவாணன் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகள், அதுல பன்னிரெண்டு புள்ளி ஐந்து நான்கு விழுக்காடு பெற்றிருக்காரு. தஞ்சாவூர்ல ஹுமாயூன் கபீர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகள் பதினோரு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. அடுத்து தூத்துக்குடியில வந்து ரவீனா ருத்ரஜேன் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூறு வாக்குகள் பன்னிரெண்டு புள்ளி இரண்டு ஒன்பது விழுக்காடு. திருச்சியில வந்து ராஜேஷ் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் பத்து புள்ளி பதினாறு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடு. திருவள்ளூர்ல வந்து ஜெகதீஷ் சந்தர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு எட்டு புள்ளி ஐந்து இரண்டு விழுக்காடுகள் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவே பனிரெண்டு லட்சம் வாக்குகளை கடந்திருக்கிறது. பனிரெண்டரை லட்சம் வாக்குகளை இந்த பனிரெண்டு தொகுதிகளில் மட்டுமே நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது என்பது ஒரு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனை. அதிலும் தமிழ் தேசியம் என்கிற அரசியல் கொள்கை கோட்பாட்டை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தமிழ்நாடு, தமிழர்களுடைய நலன், தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் பாதுகாப்பது, தமிழர்களுடைய பாதுகாப்பை பெருமையை மீட்டெடுப்பது, தமிழர்களுக்கான உரிமையை பெற்றெடுப்பது என்கிற முழக்கங்களை முன்வைத்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் இத்தகைய பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்றால் அது தமிழர்களுடைய எதிர்காலம் ஒரு உண்மையிலேயே ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செல்கிறது என்பதையே இது குறிப்பிடுகிறது, இது சுட்டிக்காட்டுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.